வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு சுவையான ரைஸ் தான் செய்ய போகிறேன். சாப்பிட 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 தோன்றும் அந்தளவுக்கு ஒரு பிடிச்ச ஒரு ரைஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க அந்த ரைஸ் எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் சுத்தமாக கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு பார்ப்போம். வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் 3 எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். கூடவே கடலைப்பருப்பு கொஞ்சம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நட்ஸ் பாருங்கள், இல்லை நட்ஸ் எல்லா வகை நட்ஸும் சேர்த்துருக்கேன். கஜு, பாதாம், கடலைப்பருப்பு, பிஸ்தா எல்லாம் இருக்குது அதில். பாருங்கள், இந்த கஜு எல்லாம் இருக்குது. வெள்ளைப்பூடு ஒரு பூண்டு நிறைய ஒரு 15-20 பல் பாருங்கள் சேர்த்துருக்கேன். பூண்டு சாப்பிட்றது மிகவும் ஆரோக்கியம். அங்கால பாசிமதி ரைஸ் நான் கொதிக்க வச்சு வடிச்செடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொழு கொழுண்டு பூ மாதிரி இருக்குது சோறு. அதையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் ஒலிவ எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். ஒலிவ எண்ணெய் சாப்பிட்றது ஆரோக்கியமானது உடம்புக்கு. கருவாப்பட்டை, ஏலக்காய், சீரகம் சேர்த்துருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 3, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நாங்கள் பொரிய விடுவோம். பாருங்கள், கொஞ்சம் பொரிஞ்சிட்டுது. பொரிஞ்ச பிறகு கூடவே இருக்கிற அந்த நட்ஸ் எல்லாத்தையும் அதோட போட்டு அதையும் லேசாக நாங்கள் வறுத்தெடுப்போம். இந்த ரைஸ் வந்து நாங்கள் இப்போ வேலைக்கு போகிற நாங்களாக இருந்தால் இந்த ரைஸை நாங்கள் நைட் செய்து விட்டு காலையில் கொண்டு போகலாம். ஏன்னு சொன்னால் பழுதடையாது. இதோட ஒரு முட்டையை பொரித்து வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது இந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் பொரிஞ்சு வந்திருக்குது. அதுக்கு பிறகு நான் வெள்ளைப்பூடும் மிகவும் நல்லது. மருத்துவ குணம் நிறையவே இருக்குது வெள்ளைப்பூண்டில். எப்போதும் எந்த கறிகளுக்கும் நாங்கள் பூண்டு சேர்க்க வேணும், அது மிகவும் நல்லது. பூண்டும் போட்டு அதுவும் லேசாக இதாயினோன்னே வெங்காயத்தையும் நாங்கள் அதனோட சேர்ப்போம். வெங்காயத்தையும் போட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டு நாங்கள் அதை மூடி விடுவோம். இந்த சாப்பாடு காலையில் வேலைக்கு போகிறவங்க எடுத்து கொண்டு போகலாம், சாப்பிடலாம். சோறு பழுதாகாது, நல்லா இருக்கும். ஏனெண்டா கறி சேர்க்க இல்லை, இதில் எல்லாம் நல்லா கடித்து சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். பச்சை மிளகாய், வெங்காயம், அதனோட நட்ஸு. இந்த ரைஸுக்கு நாங்கள் ஒரு சிக்கன் பிரட்டலோ அப்படி இல்லாட்டிக்கு சாதாரணமாக உருளைக்கிழங்கு பிரட்டினாலே அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் வதங்கி வந்திருக்கு, பொன்னிறமாக இருக்குது. நான் இதில் மஞ்சத்தூளும் ஒரு கரண்டி தனி மிளகாய்த்தூள், ஒரு கரண்டி தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், இது மூன்றும் தான் சேர்க்கிறேன். வேறொன்றும் சேர்க்க இல்லை.
பாருங்க, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வடித்து வச்சுருக்க சோத்தை ரைஸ் வடித்து வச்சுருக்க ரைஸை நாங்கள் இந்த கலவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். அதுங்க இப்போ சோற்றை நாங்கள் கொட்டுவோம். கொட்டி போட்டு நல்லா நிறைய சோறு போட்டுறக்கூடாது, திருப்பி ருசி இல்லாமல் போயிடும். அளவாக ஒரு கப் சோறு, 2 கப் சோறு. இது இப்போ 3 பேர் சாப்பிடலாம் இந்த ரைஸ். பாசிமதி ரைஸுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சோறு ரைஸ் அந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணினா தான் காரம் உப்பு எல்லாம் சேரும் அதனோட. நாங்கள் இப்போ இந்த ரைஸ் செய்து முடியுது தானே, அப்பைக்குள்ளே ஒரு பாதி லெமன் ஜூஸும் நாங்கள் புழிஞ்சு விடணும். அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் சோறும் கறியும் சோறும் கறியும் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்குறத விட கிழமைக்கு ஒரு நாளைக்கு இப்படி நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்து கொடுக்கும்போதும் கொஞ்சம் விருப்பமாக எல்லோரும் சாப்பிடுவாங்க இல்லையா? நான் இந்த ரைஸுக்கு சிக்கன் ப்ரெட் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா இருக்கும் வச்சு சாப்பிட. பாருங்கள், செய்தாச்சு. இந்த ரைஸ் செய்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. என்னுடைய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேன் உறவுகளே. மீண்டும் இன்னொரு காணொளியுடன் நன்றி.